யோசி காணொலி எண் 372 நிலையற்றவன் என்ற குறுஞ்செய்தியை கேளுங்கள். நன்றி. அன்பான யோசி காணொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். அநேக ஆண்டுகள், ஏறக்குறைய 2 ஆண்டுகள் கழித்து இந்த யோசியின் 372வது காணொலியை உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். முதலாவது என்னை மன்னித்து விடுங்கள், மன்னியுங்கள். காரணம், சில போராட்டங்கள் வாழ்க்கையில் எல்லாருக்கும் வரக்கூடியதுதான். சில பாடுகள், போராட்டங்கள் ஆகினாலே இந்த காணொலியை தொடர்ச்சியாக, யோசி காணொலியை தொடர்ச்சியாக செய்ய முடியவில்லை. இப்பொழுது ஆண்டவருடைய கிருபையால் மீண்டுமாக இந்த 7ஆம் தேதி அதை ஆரம்பிக்க அவர்தான் அருள் செய்தார் என்று தான் சொல்ல வேண்டும். ஆகினாலே முதலாவது ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். தொடர்ச்சியாக இது வெளிவரும் என்று நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக யோசியின் காணொலியை பாருங்கள், கேளுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் கருத்துக்களை தவறாது எனக்கு தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம். சமீபத்தில் ரஷ்யா, ஜப்பான் ஆகிய நாடுகளில் பயங்கரமான நிலநடுக்கம் மற்றும் சுனாமியின் சீற்றத்தால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மாண்டு போயினர். கடைசி நாட்களில் பூமி அதிர்ச்சிகள், நிலநடுக்கம் உண்டாகும் என கிறிஸ்தவ வேதத்தில் உள்ளது. மனிதனின் நிலை அவ்வளவுதான். இதனை நினைவுபடுத்தும் வண்ணமாக கடந்த ஆண்டில் அக்டோபர் மாதத்தில் ஒரு சம்பவத்தை வலைதளத்தில் நான் வாசித்தேன். மனிதன் எவ்வளவு நிலையற்றவன் என்பதை அது மெய்ப்பிக்கும். ஜெரார்டு ஓமல் என்பவர் 6 முறை மவுண்ட் எவரெஸ்ட் சிகரத்தை தொட்டு வந்தவர். ஆனால் தன் வீட்டில் உள்ள மின்சார விளக்கின் பல்பை மாற்ற ஏணியில் ஏறினார். ஆனால் ஏறியவர் பல்பு வாங்கிவிட்டார். அதாவது அவர் கீழே விழுந்து மரித்து போனார். இதுதான் மனிதனுடைய நிலை. நீர்க்குமிழி போல, பளிங்கு பாத்திரம் போல அவனது வாழ்க்கை. நான் வாசிக்கும் பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு வசனம் இப்படியாக உள்ளது. தன்னை நிற்கிறேன் என்று சொல்பவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க கடவன்.
நாம் சிறு குழந்தையாக பிறந்து வளரும்போது நிற்பதற்கு எவ்வளவு சிரமப்படுகிறோமோ அதே போல் ஒரு நாள் வயதான நிலையில் நாம் நிற்க பலனின்றி தவிக்கத்தான் போகிறோம். இதற்கிடையே மனிதன் ஆடும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எத்தனை, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா என்று கூட தற்போது சொல்ல முடியாது. காரணம், அரசாங்க நடவடிக்கையால் அது இன்றைக்கு இல்லாது போனது. நிற்பது என்பது சாதாரணமாக நிற்பது மாத்திரமல்ல, மனிதன் ஆணவத்தோடு அகம்பாவத்தோடு திமிரோடு நிற்பதைத்தான் குறிப்பிடுகிறேன். மனிதன் தன் வாழ்வில் ஆடுகிறான், ஓடுகிறான், மனம் போல திரிகிறான், களியாட்டு போன்றவற்றில் ஈடுபடுகிறான். ஜெரார்டு ஓமலுக்கு நடந்தது போல இவனுக்கும் ஏன் நடக்காது? நிற்பவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க கடவன்.